என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
நான் கேட்டது கொண்டு வந்தியா?
ஆ, இதோ இருக்குக்கா, இந்தாங்க.
ரொம்ப குழப்பமா இருக்குல்ல? இதுல கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அக்கா, 2 நாளா தூக்கமே இல்லக்கா.
ஏன்?
நீங்க சொன்ன நம்பருக்கு அவரு போன்ல இருந்து நான் கால் பண்ணேன்.
சொல்லுங்க காளி அண்ணன், அதானே?
ஆ, அது யாருக்கா காளி?
சொல்லுங்க ராஜாராம்னு சொல்லாம ஏன் காளி அண்ணன்னு சொன்னா? பொன்னே, அது நிச்சயமா ராஜாராமோட ஃபோன் தானே?
ம்.
ரீசெண்டா நம்பர் எதுவும் மாத்தலையே?
ஐயோ அக்கா, பல வருஷமா இதே நம்பர் தான் வச்சிருக்காரு.
ஓ, அப்புறம் ஏன் அந்த காளி அண்ணன்?
3 மாசமாவே இவரால வீட்ல எக்கச்சக்க பிரச்சனை. இப்போ இது அந்த பிரச்சனை எல்லாத்தையும் மிஞ்சிரும் போல இருக்கு.
ஆமா, 3 மாசமா அவர் நடவடிக்கை சரியில்லைன்னு சொன்னல, எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்ல.
குறிப்பா சொல்லணும்னா அவரோட ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மாறி இருக்கு. தினசரி சாப்பாடு, தூக்க பழக்கம் எல்லாமே மாறிடுச்சுக்கா. இன்னும் பர்டிகுலரா சொல்லணும்னா இப்ப திடீர்னு ஒரு குடிப்பழக்கம் வேற. அவரு குடிச்சிட்டு நடுத்தெருவுல விழுந்து கிடந்தாரு. அத மாயா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றா.
அப்படியா? ராஜாராம் டீ டோட்லராச்சே.
அததான் சொல்றேன், ஆளே அடியோட மாறிட்டாரு. அக்கா, வீட்ல இந்த மாதிரி இருக்காருன்னா அவர் வரவே மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்த கம்பெனிக்கு ஒரு நாள் வந்தாருக்கா. அங்க வந்து போனஸ் மீட்டிங்ல ஒரே பிரச்சனை. அங்க லீடரையே புடிச்சு அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்க வைக்கிறதுக்குள்ள ஏன் பாடு ஓன் பாடுன்னு ஆயிடுச்சு. இதே மாதிரி தினம் தினம் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு.
எக்ஸாக்ட்லி எப்ப இருந்து இந்த சேஞ்சஸ்னு சொல்ல முடியுமா?
குறிப்பா போன செப்டம்பர் 24 நாங்க எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பமா போயிருந்தோம். அங்க நாங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு 4 ரவுடி பசங்க, அவங்களால இவருக்கு பிரச்சனை வந்தது. அடிதடியெல்லாம் ஆச்சு. அதுல இவருக்கு தலையில அடிபட்டுருச்சு. மயக்கமாயி விழுந்துட்டாரு. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணி சரி பண்ணோம். எனக்கு என்னமோ அங்கிருந்து தான் இவருக்கு இந்த மாற்றம் வந்த மாதிரி நாங்க எல்லாருமே சந்தேகப்படுறோம்க்கா.
ராஜாராம் மாறி போனது லாஸ்ட் டைம் குலதெய்வம் கோயிலுக்கு போனதுல இருந்து. அதே மாதிரி இப்ப மாயா காணாம போனதும் குலதெய்வம் கோயிலுக்கு போற அன்னைக்கு தான் நடந்திருக்கு. சோ ரெண்டுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்குமா? சரி, அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இத பார்.
இது உங்க இந்த வருஷம் வெட்டிங் டே வீடியோ. ராஜாராமோட மூமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாரு. இது லாஸ்ட் இயர் வீடியோ. இந்த ரெண்டு வீடியோக்கும் வித்தியாசம் தெரியுதா? இந்த வருஷம் வீடியோல ராஜாராம் நடக்கிறது, பேசுறது, அசைறது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இல்ல?
என்னக்கா இப்ப இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
I have a doubt on him.
என்னக்கா?
முக்கியமான டவுட். ஒருத்தர் நடந்துக்கிறது லைட்டா வேணா மாறலாம், ஆனா டிராஸ்டிக் சேஞ்சஸ் சான்ஸே கிடையாது. அதனால ராஜாராம் பத்தின சந்தேகம் எனக்கு அதிகமாயிட்டே இருக்கு. நான் இப்ப சொல்றது உனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம், அதனால மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்க. மேபி உன் ஹஸ்பண்ட் இடத்துல somebody else, some X or ஒய்யா இருக்கலான்னு எனக்கு தோணுது.
ஐயோ அக்கா, அவரு நான் சொன்னேன்ல, இந்த 3 மாசமா அவரு என் கூட ரூம்ல கூட தூங்குறது இல்ல. தனியா ஒரு ரூமை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அங்கதான் நான் தூங்குவேன்னு அடம் புடிச்சுக்கிட்டு அங்கதான் போய் தூங்குறாரு.
அப்படின்னா சந்தேகம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது.
அப்போ எங்க கூட வீட்டுல இருக்கிறது யாருக்கா அது?
சொல்லுங்க காளியன்னு ஒரு குரல் வந்துச்சுல, மேபி அந்த காளியா இருக்கலாம். மேபி அந்த காளியே மாயாவை கடத்தியும் இருக்கலாம். எல்லாமே மேபி, ஜஸ்ட் ஒரு யூகம்தான்.
சரி பொன்னி, நீ ஒன்னும் பயப்படாத, சரி பண்ணிடலாம், பாத்துக்கலாம். மேபி உன் ஹஸ்பண்ட் இடத்துல somebody else, some X or ஒய்யா இருக்கலான்னு எனக்கு தோணுது. ஒருத்தர் நடந்துக்கிறது லைட்டாக வேணா மாறலாம், ஆனால் டிராஸ்டிக் சேஞ்சஸ் சான்ஸே கிடையாது. அதனால ராஜாராம் பத்தின சந்தேகம் எனக்கு அதிகமாயிட்டே இருக்கு. நான் இப்ப சொல்றது உனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம், அதனால மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்க.
என்ன பொன்னி, யாரை தேடுற? என்ன தானே தேடின? எதுக்கு?
அது ஆமா, உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். இதோ லஞ்ச் டைம் ஆச்சுல்ல, வாங்க சாப்பிட போலாம். கூப்பிட தான் வந்தேன்.
ஆஹா, பரவாயில்லையே, உனக்கு தான் என் மேல எவ்வளோ அக்கறை.
என்னங்க இது, உங்க மேல அக்கறை இல்லாம எனக்கு வேற யாரு மேல அக்கறை இருக்கும்?
1 hour before தான் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டோம், மறந்துட்டியா? ஓவர் அக்கறை உடம்புக்கு ஆகாது பொன்னி.
சொல்லு பொன்னி.
அக்கா, எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு.
என்ன?
நீங்க வேற சொல்லிட்டீங்கல்ல, இங்க இருக்கிறது வேற யாரோ எக்ஸோ ஒய்யோன்னு. எனக்கு அதான் நினைச்சாலே படபடப்பா இருக்கு.
பொன்னி, தப்பு பண்ற, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள அப்படி இருந்தாலும் வெளியே காட்டிக்காத, பர்டிகுலர்லி அந்த எக்ஸ் ஆர் ஒய் கிட்ட.
ஒருவேளை அவன் நாம சந்தேகப்படுற மாதிரி காலியா இருந்தா உன் பதட்டத்தை பார்த்து உஷாராயிடுவான்.
சரிக்கா, இது இப்ப என்னோட ஹஸ்பண்டா இல்ல காளியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா?
ஏன் வழி இல்லாம நிறைய இருக்கு. சரி, இப்படி பண்ணு. ராஜாராம் பிரமாதமா இங்கிலீஷ் பேசுவார்ல?
பின்ன என்னக்கா, ஆஃபீஸ்ல எல்லாம் கம்ப்ளீட்டா அந்த ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி கம்ப்ளீட்டா டிஸ்கஸ் பண்றது அவரு தானே.
அப்ப இமீடியட்டா உங்க கம்பெனில ஒரு ஃபாரின் கிளையண்டோட பிசினஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்ணு. அந்த மீட்டிங்ல இப்ப இருக்கிற ராஜாராம் இங்கிலீஷ் பேசணும் இல்ல, எப்படி பேசுறாருன்னு பாப்போம்.
ம், சரிக்கா, உடனே அரேஞ்ச் பண்றேன்.
ரைட், எதுவா இருந்தாலும் எனக்கு அப்டேட் பண்ணு.
சரிக்கா.
Okay, see you.
Foreign client meeting, அதில் நான் இங்கிலீஷ் பேசணும். இது எனக்கு வந்த சோதனையா இல்லை இங்கிலீஷுக்கு வந்த சோதனையா? தாங்க முடியல.
இப்போ உனக்கு சந்தோஷமா? உங்ககிட்ட எவ்வளவு தடவை எடுத்து சொல்லியும் எதையுமே காது கொடுத்து கேட்காம இப்படி பண்ணிட்டியேடி. இதுக்கு மேல நான் என்ன பண்றது, எங்க போறது? கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. உன்னை எவ்வளவு வசதியா நினைச்சிட்டு இருந்தேன், அசிங்கப்படுத்திட்டியேடி. நீ எல்லாம் ஒரு பொண்ணே இல்ல, போ.
சந்துரு!
பாரதி, என்னாச்சு பாரதி? ஏன் இப்படி கத்துனீங்க?
இல்ல, ஒன்றும் இல்ல.
சரியா சாப்பிடுறதும் இல்ல, தூங்குறதும் இல்ல. டெலிவரிக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு.
நான் அவசரப்பட்டுட்டேன், அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டேன். நான் பொறுமையா இருந்திருக்கலாம். அவர் மேல நான் வச்சிருந்த ஆசை, பாசம், உரிமை எல்லாமே ஓகே. ஆனா அத எல்லாருக்குமே தெரியற மாதிரி வெளியே சொன்ன நேரம் ஏன் தப்பு தான். உலகத்துக்கே தப்புன்னு தெரியற விஷயம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு சந்தோஷத்தைய கொடுக்க போகுது.
பாரதி, புரியல.
நான் இதை தான் சொல்றேன். நான் அவ்வளோ ரோஷப்பட்டிருக்க கூடாதுல்ல. அவங்களுக்கு என் மேல குத்தம் சொல்றதுக்கு முழு உரிமையும் இருக்கு. முழுசா கேட்டிருக்கணும், அமைதியா இருந்திருக்கணும். எனக்கெல்லாம் எதுக்கு அவ்வளோ கோவம் வரணும்?
பாரதி, உங்க மேல தப்பு இல்ல. அந்த ஸ்வேதா அவ்ளோ பேசும்போது எப்படிங்க அமைதியா இருக்கிறது?
அவ அவளுக்கே அவளுக்குன்னு இருக்கிற உரிமையில பேசுறா. அத நாம எப்படி தப்பா எடுத்துக்கலாம்? பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருந்திருக்கணும். ஏன் அடிச்சா கூட அடின்னு விட்டுருக்கணும்.
அது எப்படி பாரதி?
ஏதோ ஒரு வகையில எனக்குன்னு ஒரு தப்பான எண்ணம் ஊட்டிட்டு இருக்குல்ல. அப்போ அதுக்கான தண்டனை எனக்கு வேணுமா வேணாமா? இப்போ அடி வாங்கிட்டு தாலி விஷயத்த சபையில ஓபன் பண்ணாம இருந்திருக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு பொன்னி ஆண்டி கிட்ட தனியா பேசியிருக்கலாம். எதிர்த்தாலும் கோவப்பட்டாலும் ஏதாவது நியாயமான ஒரு முடிவெடுத்து எனக்கு உதவி இருப்பாங்க. ஆனா இப்போ அவங்களும் என்ன மோசமானவள நினைச்சுக்கிட்டாங்களே.
அது உண்மைதான் பாரதி.
இதெல்லாம் தாண்டி பாவம் அங்க சந்துரு நிலைமைய நினைச்சுதான் ரொம்ப ரொம்ப மனசு வருத்தப்படுது. இது நியாயமாடின்னு சந்துரு கையை நீட்டி கேக்குற மாதிரி இருக்கு. அவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த பிரச்சனை இவ்ளோ சீக்கிரம் வரும்னா ஐயோ, அவரு கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. வீட்டுல அவரை எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களோ. ஏ ரேணு, கஷ்டப்படுத்துவாங்க தானே?
படுத்த முடியாது பாரதி.
ஏன்?
அவர்தான் வீட்லயே இல்லையே.
என்ன சொல்ற?
அப்பவே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க.
வீட்டை விட்டு வெளியே வா. அவ்வளோ சீரியஸ் ஆயிடுச்சா?
அவர் அப்பாவை பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே.
ஆண்டவா, என்ன மன்னிச்சிரு. எனக்கு நிம்மதியை தானே நான் எப்போ கேட்டதில்ல. ஆனா சந்துரு பாவம், அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திடாத.
யோ, என்னாச்சியா? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. நம்ம ஆட்டம்லாம் க்ளோஸ் ஆக போகுது.
யோ, என்னையா என்னென்னமோ உளற?
வளரல. பொன்னி வாணிகிட்ட போன்ல பேசின விஷயத்தை மட்டும் நீ கேட்டிருந்த அந்த ஸ்பாட்லயே ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்திருப்ப. நானா இருக்கும் தாக்கு பிடிச்ச இவ்வளவு தூரம் வந்து சேர்ந்திருக்கேன்.
அப்படி என்னையா பேசுனாங்க?
நான் ராஜாராம் இல்ல, சம் எக்ஸ் ஒய்னு உங்களுக்கு டவுட் வந்துருச்சு, கண்டுபிடிக்க போறாங்களாம். அப்படி மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அதோட நம்ம கதை முடிஞ்சது.
நீ வேற ஆள்னு டவுட் வந்துருச்சாயா?
ஆமா, நான் எங்க தப்பு பண்ண என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. அந்த ராஜாராமோட டைரியை முழுசா கரைச்சு குடிச்சிருந்தேன். சோ பொன்னியன் கோவுக்கு டவுட் வர வாய்ப்பில்லை. அந்த வாணி தான் குறுக்க பூந்து குட்டையை குழப்பிட்டு இருக்கா.
யோ யோ, டவுட் தனையா வந்திருக்கு. அவங்க ஒண்ணு முடிவே பண்ணிடலையே. விடியா, நீ சமாளிச்சிருவ.
இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு டவுட் தான் வந்திருக்கு. ஆனா நாளைக்கு அவங்க கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. ஏன்னா எனக்கு டெஸ்ட் வச்சிருக்காங்க, பரீட்சை.
யோ, எந்த பரீட்சை வச்சாலும் நீ பாஸ் பண்ணிடுவையா?
ஏ, என்ன பரீட்சைன்னு தெரியாதனால இப்படி பேசுற. தெரிஞ்ச அப்படிலாம் பேச மாட்டேன். வரப்போற ஃபாரின் கிளையண்டோட நான் பிஸ்னஸ் பேசணுமா?
பிசினஸ் பேசுறது பெரிய விஷயமா? நீ பேசிடுவையா?
பேசுவேண்டி, நான் பேசுவேன். ஆனா வரப்போறவன் ஃபாரின் கிளையண்ட், இங்கிலீஷ்ல பேசணுமா?
இங்கிலீஷ் நீ தான் நல்லா பேசுவியா?
யார் நானு? 10வதுல 40 மார்க் வாங்கி பார்டர் பாஸ் பண்ணவன். நான் இங்கிலீஷ் நல்லா பேசுவேனா?
இங்கிலீஷ் எழுதுறது தாயா கஷ்டம், பேசுறது ஈஸியாச்சே.
Oh yes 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 yes, I can walk English, I can talk English, I can speak English. இந்த மாதிரி தாண்டி இங்கிலீஷ் பேசுவேன். ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் பேச வராதுரி, இருந்தாலும் பேசுவேன். நீ ஏதோ 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் உன்னோட நல்லா பேசுவேன். ஆனா ராஜாராம் இங்கிலீஷ்ல வெளுத்து வாங்குவான், ஃப்ளூயண்டா பேசுவான். அப்ப நான் மாட்டிக்க மாட்டேனா?
யோ யோ, இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்கு நிறைய புத்தகம் இருக்கேயா.
ஆமா, நாளை கிடைக்க போற அனுபவத்தை வச்சு ஒரே நாளில் ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எப்படின்னு நான் புஸ்தகம் போட்டாதான் உண்டு. ஐயோ, நான் மாட்ட மாட்டேன்னு நினைச்சேன். அந்த கிரிமினல் லாயர் இந்த கிரிமினலை சிக்க வச்சுட்டாளே.
ராணிமா, சரி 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 சரி, அழக்கூடாது அழக்கூடாது. சரி சரி சரி, இந்தா இந்தா இதை வச்சுக்கோ. சரி சரி சரி. ஏன் ராணிமா அழறீங்க? அத்தை இருக்காங்கல்ல.
ஐசு, ஐஷு,
அண்ணி,
இவ அழறது கூட தெரியாம அப்படி என்ன ஆழ்ந்த யோசனை?
சாரி அண்ணி, சின்ன தம்பிக்கு தொடர்ந்து ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். அவன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு தான் வருது. ஆஃப் பண்ணி வச்சிட்டானா இல்ல சார்ஜ் இல்லாம இப்படி ஆயிடுச்சான்னு ஒண்ணுமே தெரியல.
நீ கொஞ்சமாவது அவர் நிலைமையை யோசிக்கலாம்ல. சின்ன தம்பி ஒரு மாதிரி மூட் ஆஃப்ல தான் இருப்பாரு. நம்ம வீட்டை விட்டு சாதாரணமா போயிருந்தா உடனே ரிப்ளை பண்ணிருப்பாரு. இது வேற மாதிரி சுச்சுவேஷன் இல்லையா?
அன்னைக்கு சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் அண்ணி. ஆனா நானும் நீங்களும் இல்ல இந்த வீட்ல அப்பாவை தவிர வேற யாரும் அவரை பத்தி தப்பா நினைச்சிருக்க மாட்டோம்னு அவருக்கே தெரியாதா?
தெரியாமலா? ஆனா ஐசு, அவர் கூட ஒருத்தி போயிருக்காளே, அவருக்கு என்னெல்லாம் இடைஞ்சல் கொடுத்து இம்சை பண்ணிட்டு இருக்காளோ.
ஆனா அவர் என்ன பண்ணாலும் என்ன கொஞ்சமாவது நினைச்சு பார்க்க வேண்டாமா?
ஐஷு, டென்ஷன் ஆகாம இரு. நம்மள மீறி எந்த கெடுதலும் நடந்துராது.
இதுக்கு மேல என்ன நடக்கணும் அண்ணி?
வேண்டாம் ஐஷு, எவ்வளவோ பிரச்சனை வீட்டுல போயிட்டு இருக்கிறதுனால இதை யாரும் சீரியஸா எடுத்துக்கல. பயப்படாத, சின்ன தம்பி பத்திரமா தான் இருப்பாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவரை இன்னும் யாரு என்ன பண்ணாலும் சின்ன தம்பி ஏமாற மாட்டாரு.
அந்த ஒரு நினப்புல தான் அண்ணி நான் கொஞ்சம் அமைதியா இருக்கேன்.
சின்ன தம்பி எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு. கண்டிப்பா நீங்க ஒண்ணு சேருவீங்க.
என்ன மேனேஜர், எல்லாமே ரெடியா இருக்கா?
எல்லாம் ரெடியாக இருக்கு மேம். ஃபாரின் கிளைண்ட்ஸ் இங்கே வந்தால் போதும் மேம். அப்புறம் மேம், உங்கள் கூட ராஜாராம் சார் வரலையா?
மீட்டிங்க்கு அவரு இல்லாமையா? முதல்ல எங்களை போக சொல்லிட்டு பின்னாடி அவர் வரேன்னு சொன்னாரு.
அம்மா, அந்த JKNM German company இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பிஸ்னஸ் பண்ண வராங்க. அதுவும் இல்லாமல் 10 கோடி ரூபா பிஸ்னஸ் வேறு. கண்டிப்பாக சைன் ஆகிடும்ல?
சூர்யா தம்பி, என்ன இப்படி கேட்குறீங்க? ராஜாராம் சார்கிட்ட இருக்கிற பிஸ்னஸ் அப்ரோச்சும் அவரோட பேச்சும் அப்படியே ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாம் சொக்கி மயங்கி போயிடுவாங்க. பிஸ்னஸ் டீலில் சைன் பண்ணிவிடுவாங்க.
என் வீட்டுக்காரர் ராஜாராம் இருந்தா பிஸ்னஸ் சக்சஸ் தான். இல்ல டூப்ளிகேட் காலின்னு தெரிஞ்சா அவனை கையும் களவுமா பிடிச்சா அதுவும் ஒரு விதத்துல சக்சஸ் தான்.
Good morning.
Good morning sir.
வாங்க, எங்க பயந்துட்டு வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன்.
எனக்கு எதுக்கு பயம்? My company, my business.
ஆ,
நான் இல்லாமல் எப்படி? இதில் நான் எதுக்கு பயப்படணும்?
அப்படி இல்ல, நீங்க என்னமோ ஆபீஸ்க்கு வர்றதுக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீயே பாத்துக்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு சொல்றேன்.
ஓ,
என்னாச்சு இவ்ளோ லேட் ஆகுது? ஃபாரின் கிளைண்ட்ஸ் எப்பவும் பங்க்சுவலா இருப்பாங்க, கரெக்டா டைமுக்கு வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க என்னடானா இவ்ளோ லேட் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுங்க.
Okay madam.
அவசரப்படாத பொன்னி, அவங்க வரட்டும், நிதானமாக வரட்டும்.
சார் டூப்ளிகேட் ராஜாராமா இருந்தா கை கால்லாம் உதறும். அவங்க வரக்கூடாதுன்னு மனசுக்குள்ள சாமி கும்பிடுவான்.
நான் பொன்னி, அவங்க சீக்கிரம் வரணும். இந்த பிஸ்னஸ் டீல் நமக்கு கிடைக்கணும்.
ம். சூர்யா, நீயும் மிஸ்டர் ராபர்ட்க்கு கொஞ்சம் பர்சனலா கால் பண்ணு.
ஆ சரிம்மா.
மேடம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது மேடம்.
அம்மா, ராபர்ட் கிட்டேயும் நோ ரெஸ்பான்ஸ்மா.
என்ன இது, சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு ஃபோனும் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ஃபோன் சுவிட்ச் ஆஃபா? இப்போ குறுக்க வர்றதுக்கு மாயாவும் இல்லை, தப்பா இருக்கே.
என்ன சொல்றீங்க?
அவங்க டிராவலிங்கில் இருக்காங்க, மேபி சார்ஜ் இறங்கி இருக்கலாம். சார்ஜ் கிரிஞ்சு போட்டுட்டு கூப்பிடுவாங்க. We'll wait.
Surya, அப்பா சொல்றதும் கரெக்டு தான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ம்.
சொல்லு தல.
கரெக்டான இடத்துல தான் அசம்பிள் ஆயிருக்கீங்க,
அதெல்லாம் கரெக்டாக அசம்பிள் ஆயிட்டோம் தல.
மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒரு வண்டியை கூட விடாம பார்த்துட்டு இருக்கேன், மிஸ்ஸே ஆகாது.
மிரட்டுங்க, மிரட்டுற மிரட்டில் அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி அவன் ஓடணும்.
சரி தல, நாங்கள் பார்த்துருவோம், நீ ஃப்ரீயா விடு.